சார் வணக்கம்.
வணக்கம்.
சீமான் என்ன சொல்றாருன்னா, எங்க பார்த்தாலும் பெரியார் சிலைகள், எங்க பார்த்தாலும் பெரியார் புத்தகங்கள், பெரியாருக்கான பெ- பெரியார் சாலை, எவ்வளவோ இடத்துக்கு பெரியார் பெயரை பயன்படுத்துறீங்க, அஹ் அவரை தாண்டி வேற தலைவரே இல்லையா? அது அந்த இடத்துல எனக்கு கோபம் வருது. அதனாலதான் வந்து நான் வந்து மற்ற தலைவர் இருட்டடிப்பு செய்யறாங்க, இவங்க திராவிட அரசியல்ன்றது வந்து மத்தவங்க இருட்டடிப்பு செய்யறாங்கன்னு சொல்லி அந்த கோபத்தை அடிப்படையில் அவர் இப்படி பேசுறாரு.
இதற்கு காரணம் என்னவென்றால் வந்து திராவிட கழகம், திராவிட அமைப்புகள் வந்து ஆஹ் பெரியாரை பற்றி வந்து சீமானுக்கு வந்து பத்து வருடமாக எந்த யாருமே இவங்க வந்து பேசல. திருப்பி இந்த திருப்பி திராவிட கழகமாகட்டும், ஆஹ் திராவிட கழகத்தின் பல அமைப்புகளாகட்டும், இவர் யாருமே வந்து இவர்கள் சீமானுக்கு வந்து பதில் சொல்லவே இல்லை. இன்றைக்கு சொல்லுகிறார்கள் என்றால் காரணம் வந்து இரண்டு முக்கியமான காரணங்கள் நீங்க பார்க்க வேண்டும். வந்து இரண்டு முக்கியமான காரணம் வந்து ஒன்று வந்து ஆஹ் ஒரு அநாகரத்தின் உச்சமாக இவர் பேசிக் கொண்டிருக்கின்றார் பெரியாரை பற்றி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து இவர் பேசும் பொழுது வந்து இவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியின் பிடியில் இருக்கின்றாரா என்பதை விட ஒரு பாரதிய ஜனதா கட்சியின் ஒரு அவர்களுடைய ஒரு அரசியல் தேர்தல் அரசியலுக்காக இவர் முழுமையாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். இது வந்து அதற்கு கொள்கை ரீதியான ஒரு காரணம் காரணம் இருக்கின்றது. திராவிடத்தை முடிவுக்கு திராவிட அரசியலை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும்னால் திராவிடத்தை நாம் வந்து பின்தள்ளுவது ஒன்று, அதை ஒழிக்க வேண்டும். அதை ஒழிப்பதற்கு வந்து பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும் கிடையாது, எந்த வடக்கிலிருந்து எந்த கட்சியில் வந்தாலும் அது வந்து சித்தாந்தத்தின்படி வடக்கு தெற்கு ஆரியம் திராவிடம் என்ற அடிப்படையில் வந்து அது ஒரு சாதாரண ஒரு நிலைப்பாடு, ஒரு கலாச்சாரமான ஒரு நிலைப்பாடு. இந்த நிலைப்பாட்டை இவர் மாற்ற வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சியால் இன்னும் இருபது ஆண்டுகள் ஆனாலும் வந்து தமிழகத்தில் ஆட்சிக்கு வர முடியாது. ஆனால் தமிழர்களையே பிரித்து திராவிடம் என்று பேசக்கூடிய திராவிடத்தை ஏற்றுக்கொண்டு அதோடு ஒரு பரம் ஒரு பரந்த நிலைப்பாட்டை ஒரு ஒரு குறுகிய வட்டத்தில் தமிழ் தேசியம் என்று குறுகிய வட்டம் தமிழ் தேசியம் கிடையாது. ஆனால் அத்தகைய ஒரு பரந்த மனப்பான்மை கொண்ட ஒரு அரசியலை இத்தகைய ஒரு பாசிசவாதியின் கையில் கொடுத்து இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால், ஆனால் நாளைக்கு வந்து இது தமிழ் தேசியத்தை மட்டுமல்ல தமிழகத்தையே இது வந்து ஆஹ் கொன்று கூறு போட்டுவிடும். இது வந்து இத்தனை ஒரு ஆஹ் பயங்கரமான ஒரு சித்தாந்தம், பயங்கரமான சொன்னால் தமிழகத்திற்கு கேடு விளைவிற்கு, தமிழகத்தின் அரசியல் நாகரிகத்திற்கும் அரசியல் பாரம்பரியத்திற்கும் ஒரு முழுமையான ஒரு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு அரசியல் பேசிக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு வந்து ஆதாயமாக இரண்டொரு ஆண்டுகள் செல்லலாம், அடுத்த ஐந்து ஆண்டுகள் செல்லலாம். ஆனால் நீங்கள் தமிழகத்தை நினைத்து பாருங்கள், தமிழக அரசியலை நினைத்து பாருங்கள். அதே அது மட்டுமல்லாமல் வந்து திராவிடத்தை வீழ்த்தி விட்டோம் என்று நினைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தையோ அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையோ, இவருக்கு இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இப்பொழுது வந்து இவருக்கு சா சாதகமாக இருக்கலாம், அல்லது அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது அவரோடு அவருக்கு சாதகமாக செயல்பட்டு இருக்கலாம். நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து நீங்கள் ஆட்சியிலிருந்து நீக்கிவிட்டால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிறகு வந்து அவர் அவர்களை இரண்டையுமே நீக்கிவிட்டால் ஏதோ ஒரு நிலையில் பாரதிய ஜனதா கட்சியும் ஒரு மாற்று சக்தியாக உருவாகும் போது நிச்சயமாக இவருடைய பாசிசம் என்பது மூன்றாவது நிலையில் உருவாகும். அப்பொழுது வந்து இவர்தான் தமிழ்நாட்டின் தலைவராக தன்னை காண்பித்துக் கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியின் உடன்படிக்கையில் இருந்தாலும் கூட தன்னை ஒரு தன்னை ஒரு தலைவனாக அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வந்து அண்ணாமலை சொல்வதை கேட்டு எனக்கு ஆஹ் சீமான் அவர்களுடைய மிகவும் பிடிக்கும், அவர் மேல் எனக்கு மிகவும் மரியாதை இருக்கின்றது என்றார். நம்ம வந்து அது தேவையே கிடையாது. மதிப்பும் மரியாதையும் என்பது வேற, நீங்கள் என்ன பேசுகின்றீர்கள் என்பது, என்ன கொள்கை சித்தாந்தம் இருக்கின்றது. எப்படி வந்து தமிழ் தேசியத்திற்கு சீமானுடைய தமிழ் தேசியத்திற்கும் பாரதிய ஜனதா கட்சியின் கொள்கை சித்தாந்தத்திற்கும் எப்படி ஒரு உடன்பாடு உடன்படிக்கை இருக்க முடியும்? ஒரு ஒரு நீச்சமான ஒரு அரசியல் தேர்தல் அரசியலை தவிர இவர்களுக்குள்ள எத்தகைய ஒரு உடன்பாடு இருக்க வேண்டும்? நீங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பதற்கு எந்த கருவியேனும் பயன்படுத்தலாம் என்று சொல்லும் பொழுது வந்து நீங்கள் பெரியாரை மட்டுமே, நீங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அரசியல் ரீதியாகவும் அவர்களுடைய நிர்வாக ரீதியாகவும் விமர்சனம் வையுங்கள், பேசுங்கள், அதற்கான கூட்டம் போடுங்கள். ஆனால் பெரியாரை எதற்காக நீங்கள் வந்து இவ்வளவு அநாகரிகமாக விமர்சனம் செய்ய வேண்டும்?
இல்ல, இப்ப இங்க அதான் சார் என்னோட கேள்வி. அதாவது திமுக அதிமுக மாற்று மாற்று திராவிட கட்சிகளினுடைய ஆட்சியின் கீழே தான் தமிழ்நாடு வந்து பயணிச்சுட்டு இருக்கு. ஒரு மாற்று சக்தி வேணும்னு நான் நினைக்கிறேன். நான் தமிழ் தேசிய அரசியல் அடிப்படையில எனக்கு அது பிடிச்சிருக்கு. அந்த கருத்தியல் அடிப்படையில தான் என்னோட அரசியல்னு சொல்லிட்டு நான் வந்து என்னை பிரகடனப்படுத்திக்கிட்டு நான் வரேன். நான் சீமானை சொல்றேன். சீமான் அப்படி வராரு. அப்படி வரக்கூடிய நபர் வந்து திமுக மீதான விமர்சனத்தை வைக்கிறாரு, அதிமுக மீதான விமர்சனத்தை வைக்கிறாரு. அதனாலதான் நான் தனித்து களம் காண்றேன் அரசியல் அப்படின்னு சொல்லி தன்னை தன்னோட அரசியலே காமிச்சுக்கிறாரு. தொடர்ச்சியா திமுக எதிராக அரசியல் செய்யக்கூடிய சீமான் அவர்கள் தற்போதைக்கு பெரியார கையில் எடுத்துருக்காரு, அவ்வளவுதான் தவிர மற்றபடி சீமானுடைய அரசியல்ங்கிறது திமுகக்கும் அதிமுகக்கும் மாற்றான ஒரு அரசியல் அப்படிதான் வந்து நான் நிறுவுறேன். நானு என்னை வந்து நீங்க வந்து இதை நான் ஒரு பிரிவினை சக்தின்ற மாதிரி என்ன நீங்க போர்ட்ரேட் பண்றீங்க. நான் வந்து இங்க அரசியல்ல வெற்றி எடுத்த நிரப்ப வந்து ஒரு மாற்று சக்தி அப்படிங்கிறத அவர் வந்து தன்னை விரும்புற அவர் தன்னை அவர் அப்படியே சொல்றாரு. நான் இங்க இங்க என்னோட கேள்வி என்னன்னா, ஒரு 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 பேராசிரியர் நீங்க இருக்கீங்க நீங்க இருக்கீங்க தமிழக அரசியல் ஒரு வெற்றிடமே இல்லையா?
நான்
அந்த அதாவது திமுக அதிமுக காலங்காலமா தமிழ்நாட்டுல இருக்கணுமா?
நிச்சயம் நிச்சயம் வெற்றிடம் இல்லை.
அப்ப அந்த அந்த இடத்த வந்து சீமான் போன்ற நபர்களால் ஃபுல்ஃபில் பண்ண முடியாதா? இல்ல அவங்க நினைக்க கூடாதா? அதுல என்ன சிக்கல் இருக்கு?
நிச்சயம் இது ஒரு நல்ல கேள்வியும் கூட. வந்து தமிழக அரசியலில் எப்பொழுதுமே அரசியல் களத்தில் எப்பொழுதுமே வந்து ஒரு வெற்றிடம் இருக்கும், ஒரு மாற்று எதிர்கட்சி மற்றும் மாற்று கருத்துகள், அதோடு மட்டுமல்லாமல் ஆக்கப்பூர்வமான ஒரு நல்ல ஒரு எதிர்வினை செய்யக்கூடிய அரசியல் களத்தில் வந்து தளம் இருக்கின்றது. ஆனால் அதற்கு ஒரு கொள்கை சித்தாந்தம், ஒரு நேர்மையான ஒரு தளம். எத்தனை ஆண்டு காலம் வந்து ஒரு அரசியல் களத்தில் பணிபுரிந்து விட்டு கள அரசியல் செய்துவிட்டு பிறகு கட்சி அரசியலுக்கு வந்து எத்தனையோ தியாகங்களை செய்து வந்து ஒரு கட்சியை வளர்த்தெடுப்பது இருக்கின்றது. நான் கேட்கின்ற ஒரு அடிப்படையான கேள்வி வந்து, இப்ப சீமான் பேசுகின்ற ஒரு அரசியல் வந்து நான் ஒரு வெற்றிடத்தை நிரப்ப, வெற்றிடத்தை நிரப்புவது நீங்க வந்து ஒரு கொள்கை ரீதியாக வெற்றிடம் வெற்றிடத்தை நிரப்புவதா, அல்லது மக்கள் பணி ஆற்றி வெற்றிடத்தை நிரப்புவதா, மக்கள் மத்தியில் நின்று ஒரு இயக்கமாக செயல்படுவதா? ஆனா நீங்க வந்து அதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். ஆனால் என்னை பொறுத்த மட்டும் அந்த வெற்றிடத்தை நிரப்புவது என்பது வந்து சீமானுக்கு எந்த தகுதியும் கிடையாது. கொள்கை ரீதியாகவும் அவர் பேசுகின்ற தமிழ் தேசியம் கூட அது தமிழ் தேசியம் கிடையாது.
தகுதி தகுதியை தகுதியே சீமானுக்கு தகுதி இருக்கா தகுதி இல்லையா அப்படிங்கிறத பேரரசர் நீங்க அதை எப்படி வடிவமைக்கிறீங்க?
ஒரு
எதன் அடிப்படையில அவருக்கு தகுதி இல்லைன்றதை முடிவு?
காரணம் என்றால் அதுக்கு அதுக்கு காரணம் என்னவென்றால் வந்து ஒரு அநாகரிகமான ஒரு அரசியல் நிலைப்பாடுகளை எடுத்திருப்பது. பிறகு வந்து தன்னுடன் தமிழகத்தையே வந்து தமிழ் மக்களையே வந்து பிரித்தாள்வது பிரித்தாள்வது தமிழ் தேசியம் திராவிடம் என்று சொல்லி தமிழ் தமிழகத்தை வந்து மக்களிடையே ஒரு பிரிவினையை உருவாக்குவது. பிறகு வந்து தமிழக மக்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஜெர்மனியை போன்ற நாடுகளில் வந்து ஜெர்மனி மற்றும் இத்தாலி போன்ற பாசிச சக்திகள் உருவான போது மக்களை வந்து மத ரீதியாகவும் மொழி ரீதியாகவும் இன ரீதியாகவும் பிரித்து அவர்களை வந்து மிக வன்கொடுமைகளுக்கு உள்ளாக்கியது வந்து ஒரு பாசிச அரசியல். இவர் வந்து பத்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக வந்து யார் தமிழன் என்பதற்கு சான்றிதழ் கொடுப்பதன் மூலமாக மக்கள் தமிழ் மக்களுக்கு இத்தனையோ ஆண்டுகளாக எத்தனையோ நூறு பல பல நூறு ஆண்டுகளாக தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைவரையும் வந்து தமிழ் மக்களை தமிழர்களையும் ஒரு பிரித்து இவர் பார்ப்பது, அவர் வாக்கு வங்கி அதன் மூலமாக தன்னை உருவாக்கி கொள்வது என்பது வந்து ஒரு மோசமான ஒரு அரசியல். அதோடு மட்டுமில்லாமல் ஒரு பிரிவினை சக்தியாகத்தான் மக்களை பிரித்தாளுகின்ற ஒரு சக்தியாக உருவாக்கினார். அது வந்து மூன்றாவது நிலைப்பாடாக வந்து இவர் திராவிட முன்னேற்ற திமுகவுக்கு மாற்று சக்தியாகவும் அண்ணா திமுகவுக்கு ஒரு மாற்று சக்தியாகவும் வர வேண்டுமே ஆனால் இவர் வந்து களப்பணி செய்ய வேண்டும், அரசியல் பணி செய்ய வேண்டும். இது வந்து நீங்கள் தகுதி என்பது வந்து அதன் அடிப்படையில் தான் உருவாக்கிக்கொள்ளணும். நீங்கள் வந்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொருத்தரை திட்டுவது, மரியாதை குறையாக பேசுவது, பிறகு வந்து தரக்குறைவாக ஒரு மக்களை விமர்சிப்பது, அரசியல் தலைவர்களை விமர்சிப்பது, இது வந்து இது சோசியல் மீடியா என்று சொல்ல
இல்ல இல்ல சீமான்ட்ட சீமான்ட்ட களப்பணியே இல்லையா? அதாவது மக்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை, இப்ப பரந்தூர் பிரச்சனையில வந்து மக்கள் போராடுறாங்கன்னா நாம் தமிழர் கட்சியை நாடுறாங்க. நாட்டுல வேற எதுவும் பிரச்சனை அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய திட்டத்தால மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா நாம் தமிழர் கட்சி அங்க ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு போராட்ட அரசியல்ல வந்து சீமான் தன்னை நிலைநிறுத்திக்கிறாரு, மேடைகள்ல பேசுறாரு. இது கள களம் சார்ந்த அரசியல் தானே? ஏன் நான் ஏன் களத்திலே இல்லைன்னு என்ன எப்படி நீங்க சொல்றீங்க?
நிச்சயமா
நான் களத்துக்கு எனக்கு நான் சம்மந்தமே இல்லைன்ற மாதிரி என்ன நீங்க போர்ட்ரேட் பண்றீங்களே, இது எனக்கு புரியல எப்படின்னு சீமான் உங்களை பார்த்து கேட்கிறாரு.
இல்ல கே நிச்சயமா நீங்க பரந்தூர் அரசியல் இப்ப நீங்க அந்த களத்துல நீங்க இருங்க. இப்ப நாங்க எல்லாமும் அதுதானே பேசுறோம். நீங்க எல்லா விதமான மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை வந்து மக்கள் பணியில் இருக்கிற எல்லா அமைப்புகளும் எல்லா அமைப்புகள் என்று சொல்லும் போது அரசியல், வாக்கு வங்கி அரசியல், அதோடு இயக்கங்கள், தனிநபர்கள் வந்து சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே வந்து பொதுவாக பேசுகின்றார்கள். ஆனால் பொதுவாக பேசிவிட்டு பிறகு வந்து மற்றவர்களை வந்து தலைவர்களையோ ஒரு அரசியல் கட்சிகளையோ வந்து இவ்வளவு தரக்குறைவாக பேசும் பொழுது, விமர்சனங்கள் வைக்கும் பொழுதும், அதோடு மட்டுமல்லாமல் இவர் வந்து தன்னை தன்னை மட்டுமே ஒரு தனித்துவமான ஒரு தலைவன் என்று ஒரு ஏதோ ஒரு எண்ணத்தில் சூழ்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த அரசியலை வந்து இதற்கான ஒரு அரசியல் தான் வந்து ஆஹ் ஈழ அரசியல் செய்த ஈழ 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 விடுதலை போராட்டத்தில் வந்து நீண்ட காலமாக பணியாற்றியவர்களை வந்து ஒருமையில் பேசியது, அவர்களை விலக்கி வைத்தது. அதோடு மட்டுமல்லாமல் அந்த கூட்டங்களிலிருந்து தனக்கு தான் தான் மட்டுமே ஒரு அந்த இயக்கத்தின் ஒரு அடையாளமாக பார்க்கப்பட வேண்டும் என்று நினைப்பது. அடுத்ததாக வந்து இந்த மனப்பான்மையிலேயே வளர்ந்த சூழல் வந்து நீங்கள் வந்து தமிழகத்தில் ஒரு ஜனநாயக அரசியலை பற்றி பேசும்பொழுது, ஜனநாயக அரசியல் என்று பேசும்பொழுது வந்து எல்லா கட்சிகளுக்கும் ஒரு அடிப்படையான ஒரு ஜனநாயக, அது இத்தகைய ஒரு கொள்கை சித்தாந்தம், இத்தகைய ஒரு அடிப்படையில் வருகின்ற ஒரு மனிதனை வந்து எவ்வாறு வந்து நீங்க வந்து அவருக்கு வந்து களத்தில் இருக்கின்றார், நீங்கள் யார் களத்தில் இல்லை என்று சொல்லுங்க. களத்தில் வந்து நாங்கள் களத்தில் இருக்கின்றோம், எங்களை பற்றி விமர்சனம். நீங்கள் களத்தில் இருந்தால் கூட யார் களத்தில் இல்லை தமிழகத்தில்? அரசியல் கட்சிகளில் ஏதேனும் ஒரு கட்சிகள் வந்து கம்யூனிஸ்டுகள் கிடையாதா, அல்லது திராவிட கட்சிகள் கிடையாதா, அல்லது பாரதிய ஜனதா கட்சி, இவர்கள் கூட வந்து சமூக பிரச்சனையை பேசுகின்றார்கள். ஆனால் வந்து பாரதிய ஜனதா கட்சிகள் சமூக பிரச்சனைகளும் அரசியல் பற்றிய பிரச்சனைகளும் பேசும் பொழுது வந்து நாங்கள் இதையெல்லாம் பேசுகின்றோம், ஆனால் வந்து திராவிடத்தை இவ்வளவு விமர்சனங்கள் வைப்பதற்கு எங்களை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது என்று யாரும் கேட்கின்றார்களா? கிடையாது. திராவிடத்தை ஒழிக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியின் ஒரு முக்கியமான ஒரு அஜெண்டா என்று சொல்லப்படுவதை விட அடிப்படை கொள்கை ஆகும். அவர் திராவிடத்தை ஒழிக்க வேண்டும், திராவிட கட்சிகளுக்கு மாற்றுக் கட்சியாக வர வேண்டும் என்று சொல்லும் பொழுது, பிறகு வந்து மத்தியில் ஆளுகின்ற ஆட்சி ஆட்சியாளர்களும் மத்திய அரசாங்கத்திற்கும் நிறைய பிரச்சனைகள் வந்து ஆளும் கட்சி எடுத்து கையாளுகின்றது. அப்பொழுது நீங்கள் சொல்லுங்கள் வந்து இந்த இடங்களில் எல்லாம் வந்து யாரேனும் வந்து மக்கள் பிரச்சனையை பேசவில்லையா? அனைவருமே மக்கள் பிரச்சனையை தான் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இவ்வளவு பேர் மக்கள் பிரச்சனையை பேசிக் கொண்டிருக்கும் பொழுதும் எப்படி இவருக்கு மட்டும் ஒரு தனி மனிதர், ஒரு முக்கியமான தலைவர்களை பற்றியும் தனி மனிதர்கள் அரசியல் இருக்கின்ற தலைவர்களை பற்றியும் தரக்குறைவான விமர்சனங்களை வைத்து தனக்கு ஒரு விளம்பர அரசியலை தேடிக்கொள்கின்றார்? அது யாருக்காக இது செய்கின்றார்?
இல்ல, இப்ப இவர் செய்யற அரசியல் ஒரு விளம்பர அரசியலா இருக்குன்னு நீங்க குறிப்பிடுறீங்க. இந்த அரசியலை மக்கள் ரசிக்கிறாங்களா என்னோட கேள்வி. ஏன்னா ரிப்பீட்டடா சீமான் இதை தான் பண்றாரு நீங்க குறிப்பிடுறீங்க. அப்படி இருக்கும்போது ரிப்பீட்டடா பண்ணக்கூடிய சீமானுக்கு ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் வாக்கு வங்கி உயர்ந்துட்டே தான் இருக்கு. தனித்து தான் களம் கண்டாரு. அவருக்கு தற்போதுக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் அங்கீகாரம் கொடுக்குற அளவுக்கு வளர்ந்துருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அப்ப இவரோட பேச்செல்லாம் மக்கள் ரசிக்கிறாங்கன்னு பாக்கலாமா? விரும்புறாங்க, அதுல ஒரு மக்கள், அல்லது இதெல்லாம் ஒரு பொருட்டு இல்ல, இவர் பேசுற ஏதோ ஒண்ணு பேசட்டும் அப்படின்னு பாக்குறாங்களா? எப்படி இதை எடுத்துக்கிறாங்க?
இது வந்து இது அந்த நிலைக்கு வந்து ஒரு அவல நிலைக்கு மக்கள் போகவில்லை என்று நான் நினைக்கிறேன். இவர் பேச்சை ரசிப்பது இது வந்து ஆஹ் ஒரு கேளிக்கையாகவும் பொழுதுபோக்கு, ரசிப்பது ரசிப்பது என்பது கூட ஒரு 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 நிலைப்பாடு. ஒரு ரசிகன் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலைப்பாடு. அது அது இயக்க கலையாகட்டும், இயக்கமாகட்டும், பேச்சாற்றல் ஆகட்டும், இவை அனைத்துமே ரசிக்கின்றார்கள் என்பது. ஆனால் இது வந்து ஒரு கேளிக்கையாகத்தான் பார்க்கின்றார்கள். ஒரு கேளிக்கையாக பார்ப்பது, ஒரு ஒரு கருத்தை கூறிய பிறகு அதற்கு ஒரு மாற்று கருத்து அவரே சொல்லுவது, அதற்கு நிலைப்பாடை மாற்றிக்கொள்வது, இதையெல்லாம் வந்து ஒரு பொழுதுபோக்காக தான். எத்தனையோ பொழுதுபோக்கு ஆஹ் வடிவமைப்புகள் இருக்கின்றன நமக்கு வந்து. அவருடைய அரசியல் ஒரு பொழுதுபோக்கு அரசியல். ஆனால் இது ஒரு ஆஹ் தீவிரமான விளைவுகளை உருவாக்கக்கூடிய அரசியல். மக்களுக்கு வந்து நீங்க சொல்லுகின்ற அந்த எட்டு சதவீதமோ இவருடைய கூடாரத்தில் இருக்கின்ற கூட்டமோ அல்லது இவர்கள் எல்லாம் கடந்து வந்து நான் வந்து பாசிச அரசியலின் ஒரு அடையாளமாகத்தான் பார்க்கின்றேன் இவை அனைத்துமே. இது வந்து இந்தியாவை வந்து பிரிவினை அரசியல் பேச பேசிய ஒரு காலம் கடந்து இந்தியாவில் பேசுவது, இவர் தமிழகத்தின் மக்களையே ஒரு பிரித்தாளுகின்ற ஒரு அரசியல் பேசுகின்றார். இவர் வந்து இவர் இவர் பேசுகின்ற அரசியல் வந்து ஒரு தமிழ் மண்ணை வந்து இதனுடைய பாரம்பரியம், வரலாற்று ரீதியான, கலாச்சார ரீதியான பண்புகளில் இருந்தும் கூட ஒரு ஒரு புதியதொரு வழியில் இவர் வந்து எடுத்து செல்ல ஒரு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் இவர் வந்து ஆஹ் இதனுடைய விளைவுகள் மிக மிக மோசமாக இருக்கும் தமிழகத்திற்குத்தான். இவரை பொறுத்த மட்டில் எந்த விளைவுகளும் இவர் பாதிக்கப் போவதில்லை. இவர் கடந்து இதை பற்றி வந்து இவர் யாருடனும் வந்து கூட்டணியில் இருப்பார், இவர் யாருடனும் வந்து அந்த கூட்டணியில் நழுவி வேறுடன் செல்லக்கூடிய ஒரு மனிதர். அதனால் வந்து இவர் இப்படி செய்க பேசுகின்றார் என்பதை விட மக்கள் தான் கவனமாக இருக்கணும். அதற்காகத்தான் நாங்கள் இன்று பேசுகின்றோம். மக்கள் கவனமாக இருக்க வேண்டும். அந்த அரசியல் கட்சிகளின் சார்பாக நான் பேசவில்லை, அரசியல் இயக்கங்களின் சார்பாக பேசவில்லை. ஆனால் மக்கள் கவனமாக இருக்கணும். ஒரு பாசிச சக்தியுடன் இவர் வந்து ஒரு கருவியாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் இவர் எத்தகைய கூட்டணியில் இப்போது இயங்கிக் கொண்டிருக்கின்றார் என்பது தமிழக மக்களுக்கு தெரிய வேண்டும்.
நல்லது ப்ரொஃபசர், என்னோட கேள்வி என்ன, ஃபைனல் கொஸ்டின் என்ன அப்படின்னா, இப்ப திராவிட கட்சிகளுக்கு மாற்றா, அதாவது திமுக அதிமுகக்கு மாற்றா ஒரு கட்சி இங்க தேவை, ஒரு வெற்றிடம் இருக்கு, அதை நிரப்பணும் அப்படின்ற ஒரு சூழல் இருக்கு. அப்ப அதை வந்து இந்த மாதிரி மதவாத சக்திகள் தான் வந்து நிரப்ப முடியுமா தமிழ்நாட்டுல? ஏன்னா அதுக்கான, ஏன்னா இப்ப இவங்களுக்கு கடைசி இடம் வந்து இவங்களுக்கு தான் இருக்கு. இப்ப திமுக அதிமுக, அடுத்தது பாஜக தலைமையிலான கூட்டணி, பிறகு அவங்களோட பி டீமோ சி டீமோ சொல்ற மாதிரி யாராவது ஒருத்தர், இப்ப நீங்க சொல்ற மாதிரி கடைசியில இடம் இவருக்கு இருக்கு அப்படின்னும் போது, அப்ப தமிழ்நாடு அரசியல் வந்து திமுக அதிமுகவுக்கும் மாற்றான நபர்களால் ஒருத்தர் நிரப்பப்படுதுன்னா அது இந்த வழியில தான் வந்து நிரப்பப்படுமா, அல்லது இப்படி கிடையாது, தமிழ்நாடோட அரசியல் ஸ்பேஸ் இப்படி கிடையாது, அது இன்னும் நாகரிகமான அரசியலால் நிரப்பப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க பாக்குறீங்களா? எப்படி நீங்க அதை உங்களோட பார்வை எப்படி?
நிச்சயமா ஒரு நாகரிகமான முறையில் தான் அரசியல் மாற்றங்கள் உருவாக வேண்டும். ஜனநாயகம் ஜனநாயக ரீதியாகவும் ஒரு நாகரிகமான அரசியல் பேசித்தான் ஒரு அரசியல் பேசித்தான். காங்கிரஸை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலும் அறுபதுகளிலும் காங்கிரஸை வந்து காங்கிரஸ் ஆட்சியையும் காங்கிரசினுடைய சித்தாந்தத்திற்கு எதிராகவும் பேசும்போது அவர்கள் வந்து ஒரு மிக ஒரு ஆழமான ஆஹ் நாகரிகமான ஒரு அரசியல் இருபது முப்பது ஆண்டுகளுக்கு செய்த பிறகுதான் ஒரு மாற்று சக்தியாக உருவாகின்றார்கள். ஏதோ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளிலோ நாற்பத்தி ஒன்பதிலோ வந்து நினைத்த பொழுதுடன் நாம் ஆட்சிக்கு வந்து விடலாம் என்று யாருமே பேசவில்லை. அதே போல வந்து அவர்கள் வந்து அவர்கள் பேசிய அரசியல் என்பது கொள்கை ரீதியான கொள்கையின் அடிப்படையில் பேசியதுதான். இன்றைக்கு வந்து ஒரு மாற்று சக்தியாக இருக்கணும். அந்த மாற்று சக்தியாக என்று சொல்லும் பொழுது வந்து பாரதிய ஜனதா சக்தி மதவாத மத ரீதியான ஒரு அடிப்படையான அடையாளங்கள் கொண்டிருந்தாலும் கூட தமிழகத்தில் ஆட்சிக்கு வர முடியும் என்ற நம்பிக்கை இருந்தாலும் கூட எதற்காக அவர்கள் சீமானுடன் அவர்கள் வந்து ஒரு உடன்பட்டு செல்ல வேண்டிய ஒரு காலம். அதுல இருந்து சீமானுக்கு எதற்காக வந்து ஆஹ் பாரதிய ஜனதா கட்சியுடனுடைய தலைவர்கள் வந்து இவர் பேசுகின்ற ஒரு சொற்களுக்கு அவர்களிடம் சான்று இருக்கின்றது, சாட்சியங்கள் இருக்கின்றது.
எஸ், நல்ல கேள்வி. எஸ், எனக்கு ஒரு எனக்கு இங்க சந்தேகம் இருக்கு. சீமான் பேசுற விஷயம் வந்து எதுக்காக பாஜக அது பயன்படணும், பாஜக எதுக்காக அந்த ஆப்ஷனா சீமானை பயன்படுத்தணுன்ற ஒரு கேள்வி எனக்கு இருக்கு. ரெண்டாவது என்னன்னா, தமிழ்நாட்டுல வந்து எந்த கட்சியா இருந்தாலும் பெரியாரை வந்து தங்களோட அரசியல் அடையாளமா ஏதோ ஒரு இடத்துல வச்சுப்பாங்க, ஏதோ ஒரு காரணம்ல ஏதாவது வச்சுப்பாங்க. பெரியார் வேண்டாம்னு அவரை தவிர்த்துட்டு அரசியல் செய்யக்கூடிய ஒரே ஒரு தேசிய கட்சி பாஜக தான் நம்ம பாக்குறோம். இப்ப சீமான் அந்த இடத்துக்கு ரொம்ப தீவிரமா நகராருன்னா எப்படி இந்த பாலிடிக்ஸ் நம்ம புரிஞ்சுக்கலாம்?
இது வந்து ஒரு anti Dravidian Aryan Dravidian politics தான். இது வந்து ஆரியன் திராவிடியன் பாலிடிக்ஸ் தான். இது வந்து எந்த விதமான ஒரு ஜாதி அடிப்படையில் நான் சொல்லவில்லை. இது வந்து ஒரு வடக்கு தெற்குக்கான ஒரு அரசியல், வடக்கு தெற்குக்கான இது வந்து இது இது வந்து தமிழகத்தை மட்டுமே, தமிழகத்தை வந்து தமிழர்களை தமிழர்களுக்கு எதிராக உருவாக்குகின்ற அரசியல் சீமான் செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்கின்றது என்றால், இந்த பரந்த ஒரு தெற்கு என்று சொல்லப்படுகிற தெற்கு மாநிலங்கள் என்று சொல்லப்படுகின்ற ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகம், கேரளா என்ற மாநிலங்கள் வந்து இங்கும் இந்த ஒரு கருத்துக்கள் பரவி வந்து தமிழ்நாட்டுக்கு எதிராக அந்த மக்களை உருவாக்குவது வந்து பாரதிய ஜனதா செய்தது. தமிழ் தமிழ்நாட்டுக்கு வெளியே வந்து பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லும் என்றால், அங்கு தமிழ்நாட்டில் பாருங்கள் வந்து தமிழ தமிழர்களுக்கும் மற்ற மொழி பேசுகின்ற மக்களும் அவர்கள் எத்தனை ஆண்டு காலம் இருந்தாலும் அவர்களை வந்து வேற்று மாநிலத்தவர் என்று வேறு வேற்று மொழியினர் அவர்களை தமிழர்களாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற ஒரு அரசியலை முன்னெடுத்து செல்கின்றார்கள். அதை வந்து சீமானை அந்த இடத்தில் மறைத்து விடுவார்கள். அப்பொழுது நமக்கு அண்டை மாநிலங்களான அதோடு திராவிடம் என்ற ஒரு இன ரீதியான ஒரு உடன்பாடு, இது வடக்கு தெற்கு அரசியலை அது மற்றும் தெற்கை வந்து தமிழகத்திற்கும் மற்ற மாநிலங்களுக்கும் ஒரு பிரிவினையை உருவாக்குவது. ஒரு பிரிவினை என்று சொல்லும் பொழுது மிக முக்கியமான ஒரு இன ரீதியான ஒரு பிரச்சனைகளை கொண்டு வந்து மாநில ரீதியாக அதற்கு ஒரு காழ்ப்புணர்ச்சியை உருவாக்குவது பாரதிய ஜனதா செய்து கொள்ளும். ஆனால் தமிழகத்தில் அந்த பணியை செய்ய வேண்டியது வந்து சீமானுடைய வேலை. இதுதான் இந்த ஒரு அரசியல் இவர்களுடைய முக்கியமான ஒரு ராஜதந்திரம் என்று சொல்லவில்லை, ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியல்.
நல்லது ப்ரொஃபசர், இப்ப இந்த விஷயத்துல ரொம்ப விரிவா உங்களோட கருத்துல வழங்கியிருக்கீங்க. சீமானோட அரசியலை எப்படி பார்க்கணும், அது பின்னணியில் என்னென்ன விஷயங்களா இருக்கு அப்படிங்கிறத இன்டெப்த் நீங்க பேசியிருக்கீங்க. ஆக்சுவலா வந்து ஒரு திமுக, நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி ஒரு திமுக காரர் பேசினா அது வந்து திமுக நாம் தமிழருக்கு எதிரான அரசியல், சீமானுக்கு எதிரான அரசியல் தான் போகும். பெரியார் அரசியல் பேசினாலும் அது அப்படிதான் போகும். ஆனா ஒரு ஒரு ப்ரொஃபஸரா இருந்துகிட்டு இது ஒரு ஒரு எந்த சார்பும் இல்லாம ஒரு பொதுத்தன்மையில அரசியலை வந்து வெளியில இருந்து உற்று நோக்கக்கூடிய ஒரு நபரா இருந்துகிட்டு நீங்க வந்து இந்த அளவுக்கு சீமான்ட்ட இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குங்கிறத நீங்க ஐடென்டிஃபை பண்ணிருக்கீங்க அப்படின்னா உண்மையிலே வந்து உங்களோட கருத்துக்கள் ரொம்ப வேல்யூவான கருத்துக்கள் நான் அதை பாக்குறேன். உண்மையிலே இதை பார்க்கக்கூடியவங்களுக்கும் வந்து இதுல சார்புத்தன்மை இல்லாம உள்ளது என்னவோ அப்படிங்கிறத மாதிரி நீங்க சொல்லியிருக்கீங்க. உண்மையிலே பல குழப்பங்களுக்கும் பல கேள்விகளுக்கும் சீமான் குறித்த பல கேள்விகளுக்கும் உங்களுடைய பதில்கள் வந்து நிறைய விடையளிச்சிருக்கு அப்படிங்கிறத நான் பாக்குறேன். மிக்க நன்றி. இந்த நேர்காணல் இணைந்தமைக்காக மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.